இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இது உங்களுடைய markka kalvi சேனல். இன்று முக்கிய நிகழ்வாக அமெரிக்காவுடைய அணு ஆயுத கப்பலானது செங்கடலை நோக்கி வருகிறது. எதற்காகன்னு பார்த்தா, ஒரு மாத காலமாகவே ஹவுதிக்கள் வந்து காசா மக்களுக்காக ஆதரவாக நீங்கள் போரை நிறுத்தும் வரை நாங்கள் வந்து கப்பல் சேவையெல்லாம் முடக்குவோம்னு சொல்லி செங்கடலில் தொடர்ந்து வந்து தாக்குதல் செய்கிறாங்க. சில கப்பல்களை சிறைப்பிடிக்கிறாங்க. இந்த நிலையில இந்த கடந்த ஒரு வாரத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கப்பல் போக்குவரத்துலாம் நின்று இப்போது வந்து சுத்தமாகவே செங்கடல் வழியாக எந்த ஒரு போக்குவரத்தும் நடக்கிறதில்ல. அதை மீறி நடந்தாலும் ஹவுதிக்கள் தாக்கி விடுறாங்க. நேற்று கூட 2 கப்பல்கள் வந்து செங்கடல் வழியாக வந்துச்சு. அப்போது ஹவுதீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, எங்கள்கிட்ட வந்து சரண்டர் ஆயிருங்கன்ட்டு. இருந்தாலும் அதையும் மீறி அவர்கள் போனதின் காரணமாக தாக்குனதுல அந்த 2 கப்பலுமே தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. அந்த கப்பலுடைய நிறுவனங்கள் கூட இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் இனிமேல் அந்த பக்கம் வரமாட்டோம்னு சொல்லி அவங்களுடைய போக்குவரத்தை செங்கடலில் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து தொடர்ந்து அதிகமான கப்பலுடைய நிறுவனங்கள் சேவைகளை ரத்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இதனால பல பில்லியன் ஆஃப் டாலர்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு நஷ்டமாகி கொண்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் கூட வந்து நஷ்டமாயிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்காக இஸ்ரேல் அமெரிக்கா கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அமெரிக்காவும் என்னென்னமோ முயற்சி பண்ணுச்சு. செங்கடல்ல வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தலாம், அந்த பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துறதுக்கு நம்ம சில நாடுகளை திரட்டுவோம். அதிலே முக்கியமாக சவுதி அரேபியா வந்து கேட்டாங்க. ஏன்னா வந்து அவர்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்கன்னா ஹவுதீஸும் சவுதியும் வந்து சண்டை போட்டு கொள்வாங்க. இதனால வந்து இஸ்ரேல் பக்கம் இருக்கக்கூடிய பார்வை வந்து ஹவுதீஸை விட்டு அதை விட்டு ஹவுதீஸ் திரும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது எந்த பலனும் அளிக்காத நிலையில இப்போது வந்து இவர்களை பயமுறுத்துவதற்காக செங்கடல்ல வந்து அணு ஆயுத கப்பலை வந்து அனுப்புறாங்க. இருந்தாலும் இதற்கெல்லாம் வந்து ஹவுதீஸ் வந்து பயப்படுறதாக இல்லை. அவர்கள் வந்து நீங்க என்ன செஞ்சாலும் சரி, போரை நிறுத்துற வரையும் செங்கடல் வழியாக வரக்கூடிய எந்த கப்பலாக இருந்தாலும் நாங்கள் தாக்குவோம்னு சொல்லி தாக்குதல்களை மேற்கொண்டு தான் இருக்காங்க. இன்னும் கடுமையான எச்சரிக்கை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஹவுதிகள் நேரடியாக இஸ்ரேலை நோக்கி ட்ரோன் தாக்குதல்களும் செய்து கொண்டு வருகிறாங்க. அதையும் வந்து அமெரிக்காவுடைய விமானப்படையானது தடுத்து கொண்டிருக்கு. இருந்தாலும் அமெரிக்காவின் கப்பலை நோக்கியே 2 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு தடவை வந்து 14 தாக்குதல்களும் இன்னொரு நாள் 15 தாக்குதல்களும் வந்து ஹூதிக்கள் செய்தாங்க. அவர்கள் வந்து இந்த விஷயத்துல யார் வந்தாலும் சரி அவர்களை எதிர்த்து நாங்கள் தாக்குறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காங்க. அதனால இந்த செங்கடல்ல வரக்கூடிய அணு ஆயுத கப்பலுக்காகலாம் வந்து ஹவுதி பயந்து அவர்கள் அவங்களுடைய விஷயத்தை கைவிட மாட்டாங்க. நிரந்தர போர் நிறுத்தம் வரும் வரை கூட இவர்கள் இதை தொடர்ந்து செய்வதாக உறுதியோடு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்போது அமெரிக்கா ஒரு 10 நாடு சேர்ந்த ஒரு கூட்டணியை அறிவிச்சிருக்காங்க. அவர்களெல்லாம் சேர்ந்து ஹவுதீஸை வந்து எதிர்ப்பதாக இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல வந்து நடக்கும் சொல்லப்படுகிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல அவர்களுடைய தரப்பிலிருந்து என்ன விதமான தாக்குதல்லாம் இருக்கும், அதற்கு பதிலாக ஹவுதீஸ் என்ன கொடுப்பாங்க அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.